அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கும்பம் ராசி. இது ஒரு காற்று ராசிங்க. நீரோட கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன் தாங்க கும்பராசியோட ஒரு சின்னம். நீங்கள் சந்தித்த மனிதர்களில் இந்த கும்பராசிக்காரர் ரொம்ப விசித்திரமான இருப்பாங்க. மேலுமே அவங்க வெக்கப்படக்கூடியவர்களாகவும் கனிவாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, காலம் செல்ல செல்ல பாசம், அதீத கட்டுப்பாடுகள் போன்றவை எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்துவாங்க. ஆழ்ந்த சிந்தனையாளர்களும் ஆர்வமிக்க புத்திசாலித்தனோடும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்களா சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசிங்க இந்த கும்பராசி. இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்களா பொருள் மாற்றிருக்காங்க. இந்த பொருள் மாற்றத்தினால இவங்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன? சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் காலத்திற்கேற்ப வெவ்வேறு பொருட்கள் பார்த்தீங்களா வைத்து பூஜையானது செய்யப்படுறாங்க. உதாரணமாக சமீபத்தில் கற்பூரம் மற்றும் பிரம்பு, எலுமிச்சம்பழம் மற்றும் விபூதி, புடவை, காசி தீர்த்தம் போன்ற பொருட்கள் எல்லாமே வைத்து பூஜையானது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த பொருளை சுவாமி உத்தரவின்படி இந்த பெட்டியில் வைக்கப்படும். மேலுமே இந்த பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து முன்னதாகவே உணர்த்தும் ஒரு அற்புதமான உத்தரவு பெட்டி தாங்க இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த பெட்டியில் பார்த்தீங்களா அக்டோபர் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்களா பொருள் மாற்றிருக்காங்க. என்ன பொருள் அப்படின்னா கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. இந்த நிலையில சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியால் வைக்கப்பட்ட பொருளால் நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி ரொம்ப அருமையான ராசி. நெருக்கடிகள் விலகும் வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே தனஸ்தானத்தில் குருவை கிடைக்கிறதுனால உங்களோட பல வருட எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறும். அரசு வழியில் ஏற்பட்ட சிக்கலுமே விலக ஆரம்பிக்கும். குடும்பம் பார்த்தீங்களா குடும்பம் ஒற்றுமையான ஒரு சூழலாக இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணிச்சலும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாக நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலுமே கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே நீங்கள் கொடுத்து நிம்மதி அடைய போகிறீங்க. உடன் பிறந்தவங்களோட ஏற்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வருங்க. வழக்குகளில் பார்த்தீங்களா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். முக்கிய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவு செய்யுங்க.
மேலுமே விவசாயம் செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் மானியத்தோட கடன் கிடைக்கும். வாக்கு வன்மையானது உங்களுக்கு இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். மேலுமே சின்ன திரை சினிமா கலைஞர்களோட புகழ் அந்தஸ்து எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். கௌரவ பதவிகளுமே கிடைக்க ஆரம்பிக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பிறந்த வீட்டு தீபாவளி சீதனமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் வகையில் அமையுங்க. சில பேர்த்துக்கு காதல் திருமணம் நடக்கவும் நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு மறு விவாகம் நடக்கும். உடல் ஆரோக்கியம் அடையுங்க. மேலுமே காவல் தெய்வங்களை நீங்கள் வழிபடுவது ரொம்ப நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைத்தா கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைச்சிருக்கு. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க. அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் புதன் சூரியனால் வேலைகளில் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். இருந்தால் கூட எவ்வளவு தடைகள் இருந்தால் கூட வருமானத்தில் இழுபறியுமே ஏற்படும். இருந்தாலும் பிரச்சனை அவ்வளோக்கு இருக்காது. மனதில் இனம் புரியாத பயமானது உங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். அனைத்துலேயுமே நீங்கள் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா கும்பராசி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் ஆசைகளை எல்லாமே உங்களுக்கு அதிகரிப்பார். ஸோ தவறான வழியிலும் மனதை செலுத்துவாங்க. சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக்கவும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்லையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலையிலுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே புதியவங்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். ஞாயிறு திங்களில் புதிய முயற்சிகள் உங்களுக்கு செய்வதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சத்ரு ஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால நன்றாக பழகியவர்களும் கூட உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலுமே உடல்நிலையில் சிறிய பாதிப்புகள் இந்த டைமில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே வம்பு வழக்கானது ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப செயல்படுவது கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. மேலுமே திங்கள் செவ்வாயில் விழிப்போடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா சிறந்த பேச்சாளராக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க எதை பற்றி பேசினாலுமே ரொம்ப உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்விலிருந்து கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் பேசுவாங்க. இவங்க சிறந்த படைப்பாற்றல் இருக்கிறவங்களாகவும் தவிர திறன் மிகுந்த கற்பனையாளராகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்கள அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு பரந்த இதயம் கொண்டவங்க இந்த கும்பராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ஆழ்நிலையில புதிரான ஆளுமைகள் கும்பராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் அதிகமாக என்கிட்ட இருக்கும். எப்போதுமே உதவி செய்ய நினைப்பாங்க.
அப்போது அவங்களுக்கு சேவை மனப்பாங்கு, அவங்கள தன்னார்வலர்களாகவும் சேவைக்காக நன்கொடை அளிக்கவும் இவங்க செய்வாங்க. மேலுமே இந்த கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே நடப்பு விஷயங்களை சரியாய் தெரிந்து வைத்திருப்பாங்க. பார்வையில் படும் எவருக்குமே உதவி செய்வாங்க. வல்லமை இல்லை என வெளிப்படையாக தெரிந்தால் கூட உலகை சிறப்பானதாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே இவங்க செயல்பட தெரிந்தவங்க இந்த கும்பராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்களா, ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமான அளவு உள்ளவங்க. ஆர்வமுள்ள எதை பற்றியுமே முடிவற்ற தொடராக கும்பராசிக்காரர் கேள்விகளை எழுப்புவாங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை இயல்பாகவே இவங்க நேசிப்பாங்க. அதே மாதிரிங்க இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, சாதகமான பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா, அஷ்டம ராசிக்கு குருவோட அதிசாரமாக வந்தால் கூட அவருடைய பார்வை விசேஷமாக உங்களோட தன குடும்ப ராசியில் விழுவுறதுனால உங்களுக்கு நல்லது தாங்க. குருவோட பார்வையினால பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதோடு விரயஸ்தானமே கட்டுப்படுத்தப்படுகிறது. ஸோ சுக்கிரன் பார்வை குடும் குடும்ப ராசியில் விழுவுறதுனால பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லை, இருந்தால் கூட தொழிலில் லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஒன்பதில் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறாரு. ஸோ துணிச்சலோடு நீங்கள் காரியங்களை எல்லாமே நீங்கள் செய்வீங்க. மேலுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் வா வாரமாகவும் அமைய போகுது. புனித யாத்திரை மேற்கொள்வீங்க. கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல்களானது நீண்ட நாளாகவே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சிக்கல்களே இருக்காதுங்க. தொழில் விஸ்தரிப்புக்காக கடன் பெறவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக நீங்கள் கொண்டு போகலாம். ஒரு வா வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது தான் உங்களோட திறமையாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா, ஒரு சில விஷயத்தில் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, ராசியில் ராகுவும் சனி ராகுவை விட்டு விலகி குடும்ப ராசிக்குள்ளே நுழைவதாலுமே குடும்ப விஷயங்களை சச்சரவின்றி பேசி சுமூகமாக முடிப்பது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே விவாதங்களை வளர்ப்பது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பேசி தீர்த்து கொள்வது தான் சரியான விஷயம் முறையாகவும் சொல்லப்படுது. மேலுமே அதை விவகாரங்களாக நீங்கள் மாற்றி விட வேண்டாம். வாகனங்கள் பழுதுபட்டு செலவு இந்த காலகட்டத்தில் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதை கவனத்தில் நீங்கள் கொண்டு செயல்பட்டால் இந்த காலமானது உங்களுக்கு சிறப்பாக மே மாறக்கூடிய கால வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மேலுமே சந்திராஷ்டமம் பார்த்தீங்களா, பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து பன்னிரெண்டு முதல் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணி வரைக்குமே நீங்கள் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வாத பிரதிவாதங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாங்க.
ராகு பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அவசியமாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அம்பாளை நீங்கள் வழிபட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே கிடைக்கும், கேட்டது எல்லாமே நடக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன கும்பராசி நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். அதே போல் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.